மண்ணிலே நிறுவி அதற்கு துணை போய் கொண்டிருக்கின்ற ஸ்ரீலங்காவினுடைய முப்படையினரும் இந்த விகாரையை சட்டவிரோத விகாரைக்கான பாதுகாப்பை அங்கே வழங்கி கொண்டிருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இந்த விகாரைக்கு உரியதாக சொல்லப்படுகிற அந்த மதகுருவை ஏற்றிறக்கிற பணியில இலங்கையினுடைய கடற்படை, விமானப்படை, இராணுவம், போலீசார் உடைய வாகனங்களிலே தான் இவர் கொண்டு வந்து இறக்கப்படுகிறார். ஆகவே எங்களுக்கு மிக தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல முடியும். இந்த விகாரையினுடைய அந்த தேர்ப்பலகையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இராணுவத்தினாலே கட்டப்பட்டு இராணுவத்தினாலே கொண்டு நடத்தப்படுகிற திஸ்ஸ விகாரை என்று சொல்லி ஒரு பெயர் பலகை அங்கே சிங்களத்திலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த தையிட்டி பகுதியிலே போலீசாருடைய பிரசன்னம் ஏறக்குறைய காலையிலே இங்கே கடமையிலே இருந்த போலீசார் சொன்னார், பத்து நிலையங்களிலே இருந்து அவர்கள் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மருதங்கேணி, பருத்தித்துறை, அச்சுவேலி, தெல்லிப்பளை, பலாலி, இவ்வாறு சுன்னாகம், இவ்வாறு இந்த பல பிரதேசங்களிலேயும் இருந்து போலீசார் இங்கே கொண்டு வர கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். போலீசார் வேணுமென்றே சட்ட விரோதமான ஒரு விகாரைக்கு பாதுகாப்பை வழங்கி கொண்டு சட்டபூர்வமாக காணியினுடைய சொந்தக்காரர்கள் இதிலே இருந்து நடாத்துகின்ற இந்த போராட்டத்திற்கு ஊறு விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் பாதுகாப்பளிப்பதாக இருந்தால் இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற இந்த மக்களுக்கான பிரதேசத்திலே இருக்கின்ற இந்த போலீஸ் நிலையங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு சட்டபூர்வமானது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே ஊறு விளைவிக்காத வகையிலே பார்த்துக் கொள்வதுதான் அவர்கள் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இங்கே தென்பகுதியிலே இருந்து இந்த மதகுரு அவர்களினுடைய தொடர்புகள் மூலம் வருகின்ற அப்பாவி சிங்கள மக்களை தையிட்டியிலே சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த விகாரையிலே வைத்து அவர்களுக்கு இந்த தகவல்களை நாங்கள் இங்கே உண்மையான தகவலை சொல்லுகிற பொழுது தென்பகுதியிலே அவர்கள் அதனை விளங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களை எங்களோடு தொடர்பு கொள்ள விடாது இந்த போலீஸ் கடமையிலே இருக்கின்ற போலீசார்கள் அந்த வாகனங்களை உடனடியாக உள்ளே எடுத்துச் செல்கிறார்கள். எங்களுடைய இந்த நியாயமான போராட்டம் தென்பகுதிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதிலே இந்த போலீஸ் துறை மிக கவனமாக இருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த இருக்கின்ற போலீசார் சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு துணை போகிற இந்த போலீசார் சட்டத்தை இரண்டு வகையிலே இந்த நாட்டிலே பாவிக்கிறார்கள். தென்பகுதிக்கு ஒரு சட்டமாகவும் வடபகுதிக்கு ஒரு சட்டமாகவும் ஒரு சட்டவிரோத விகாரையை இங்கே கட்டிவிட்டு இந்த சட்டவிரோத விகாரைக்கு தென்பகுதியிலே இருந்து அப்பாவி சிங்கள மக்களை இங்கே கொண்டு வந்து அந்த தரிசனத்துக்காக அவர்களை விட்டு ஒரு இனமோதலுக்கு தயார்படுத்துகின்ற வகையிலே இந்த சட்டத்தை போலீசார் கையிலே எடுத்து ஒரு இனமுறுகலை ஏற்படுத்துகின்ற நிலையை அங்கே செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஐசிசிபிஆர் என்று சொல்லுகிற இந்த சர்வதேச சட்டங்களுக்கு பிணையற்ற சட்டத்திலே கைது செய்யப்பட வேண்டியவர்கள் இந்த விகாரையை கட்டிய போது ராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர டி சில்வா இந்த மரகுரு இந்த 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 விகாரைக்கு இன்றைக்கு அந்த மத வழிபாடுகளை நடத்துகிற அந்த விகாராதிபதி இந்த ஐசிசிபிஆர் சட்டத்திற்கு கைது செய்யப்பட வேண்டும். இந்த போலீசார், குறிப்பாக நாயனஜித் என்று சொல்லப்படுகிற பலாலியினுடைய ஓஐசி, அவருக்கு எதிராக பல வழக்குகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அவர் சட்டத்தை கையிலே எடுத்து மிருகத்தனமாக இந்த மக்களை அடக்குகிற ஒரு கைங்கரியத்தை செய்கிறார். சட்டங்களுக்கு மாறாக, சட்டங்களுக்கு முரணாக செய்கிற இந்த அடாவடிக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம். ஒரு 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 அமைதியான இந்த போராட்டத்திலே துவக்குகளை ஏந்தியபடி இங்கே போலீசார் கடமையிலே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த சிவில் போராட்டம் ஒன்றுக்கு பாதுகாக்க வேண்டியவர்கள் இந்த போராட்டத்தை ஒடுக்குகின்ற வகையிலே, இந்த போராட்டத்தை மக்களுக்கு பயமுறுத்துகிற வகையிலே, இந்த போராட்டத்துக்கு மக்கள் திரண்டுவிடக் கூடாது என்கின்ற வகையிலே சட்டத்தை மக்களுக்கு எதிராக பாவிக்கிற இந்த போலீசாரும் இந்த மண்ணிலே இருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்களுக்குரிய கடமைக்கு அந்த சட்டம் ஒன்று இருக்கு. ஐசிசிபிஆர்ல மல்லாகத்தில் இருக்கிற அந்த வழக்கிலே இங்கே எங்களுடைய பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் இன்னும் சில நேரங்களில் வர இருக்கிறார். இவர்களுக்கு எதிராக ஒரு எட்டு ஒன்பது வழக்கு அங்கே இருக்கிறது. ஒரு வழக்கு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறுகிறார்கள். ஐசிசிபிஆர் என்று சொல்லப்படுகிற சிவில் மற்றும் அரசியல் உரிமைக்கான சர்வதேச சமவாய சட்டத்தை இங்கே பாராளுமன்றத்திலே நிறைவேற்றி அந்த சட்டம் வந்து பிணை கொடுக்க முடியாத ஒரு சட்டம். மத நல்லிணக்கத்தை குலைக்கிறார்கள், வெறுப்பேற்றுகிற பேச்சை பேசுகிறார்கள் என்று சொல்லி எங்களுக்கு எதிராக பாவித்து அந்த வழக்கிலே இன்றைக்கு சட்டமா அதிபரிடம் ஒப்பீனியன் கேட்டு அந்த வழக்கு கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை சட்டத்துக்கு அமைவாக செய்கின்ற இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை அந்த சட்டத்துக்கு கீழே கைது செய்யக்கூடாது என்று சொல்ல கேள்வியை இந்த பலாலி போலீஸ் போட்டிருக்கு. நான் கேட்கிறேன், இந்த பலாலி போலீஸ் ஒரு சட்டபூர்வமானது என்று சொன்னால், இந்த நீதியை போற்றுகிறது அல்லது நீதியை காப்பாற்றுகிறது என்று சொன்னால், சட்டவிரோத விகாரைக்கு எதிராக ஐசிசிபிஆருக்கு கீழே மல்லாக நீதவான் நீதிமன்றத்தில் இந்த சவேந்திர சில்வாக்கு எதிராகவும் ஓஎஸ்சி நயனஜித்துக்கு எதிராகவும் விகாரை மதகுருக்கு எதிராகவும் தான் இந்த வழக்கை பதிவு செய்திருக்கணும். ஆகவே நாங்கள் ஒரு தெளிவான செய்தி இதில் சொல்றோம். இன்றைய தினம் நீங்கள் இந்த சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாப்பு அளிப்பது அல்ல உங்களுடைய கடமை. சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு சட்டத்துக்கு முரணான வகையிலே இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறதால இதை நாங்கள் சொல்ல இல்லை, நாங்கள் சொல்றோம் அகத்தை சொல்லி அதை இடிக்கிறதா கிண்டி கிளப்பி கொண்டு போறதான்றது இந்த போலீசாருடையதும் இதை கட்டினவர்களுடையதும் பொறுப்பு. ஆகவே மிக தெளிவான செய்தி, கட்டமைப்பு சார் இனாளி போன்றை ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த நிறுவனங்களான ராணுவம், கடற்படை, ஆகாயப்படை, போலீஸ் திணைக்களங்கள் இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்பை இந்த மண்ணிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கன்னியா வெந்நீரூட்டு, திருகோணமலை நெல்சன் தியேட்டருக்கு முன்னால் இருந்த அந்த காணி, அவ்வாறு கந்தசாமி மலை, தென்னமரவாடியில் இருக்கிற கந்தசாமி மலை, வவுனியா நெடுங்கணியிலே இருக்கின்ற வெடுக்குநாரி மலை, அதே போல குருந்தூர் மலை, குமுளமுனை முல்லைத்தீவிலே இருக்கிற குருந்தூர் மலை, முல்லைத்தீவிலே இருக்கிற செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோயில் என்று சொல்லி இவ்வாறே இந்த ஆக்கிரமிப்பை செய்து கொண்டு வாரவர்கள் தேவநம்பிய திசனுடைய காலம் என்று சொல்கிறார்கள். பாருங்கள், அதிலே இருக்கிற போட்ல கிறிஸ்து பூர்வக தேசிய துன்சிய திச என்று சொல்லி கிடக்கு. கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி முப்பத்தி ஆறு தேவநம்பிய திசனுக்கு இந்த காணிகளுக்கும் அதுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒன்று சொல்லுகிறோம். பௌத்த ஆகமத்துக்கான ஒரு சட்டம் இருக்கிறது. அதிலே ஒரு விகாரைக்கான அந்த உரித்து எப்படி வரும் என்று அந்த சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், நாவலந்தீவு என்று சொல்லப்படுகிற ஜம்புகோளப்பட்டினம் என்கிற அந்த மாதகல்ல இருக்கிற இடத்திலையும் சங்கமித்த வந்து வெள்ளரசுகளை நாட்டினவா அது நாவலந்தீவு. அந்த நாவலந்தீவுக்கு இப்ப தம்ப கொல பட்டுண, அது இந்த சிங்கள ஆக்கிரமிப்பாளர்களுடைய பேர். அதே போல கந்தரோடு என்பது அந்த பௌத்த சின்னங்கள் யுத்த காலத்திலே இருந்து பாதுகாக்கப்பட்ட அந்த சின்னங்களுக்குள்ளே ஸ்ரீலங்கா ராணுவத்தினரை கொண்டு வச்சுக்கொண்டு அது இப்ப கந்தருகொடையா இதுக்கு ஒரு புது புது விகாரை அமைச்சு கொண்டு இதுல எங்களுடைய நிலப்புறங்களை நாங்கள் அதுல ஒரு பைரவர் கோயில பூசை செய்யலாம் இருக்கு. இந்த சுத்தி வர இருக்கிற கோயில்களுக்கு மக்களை நடமாட விடாது ஒரு பௌத்தத்தினுடைய ஆக்கிரமிப்பு சின்னமாக வந்திருக்கிற இந்த சட்டவிரோத கட்டிடம், எங்களை பொறுத்தவரையில் அது ஒரு கட்டிடம், விகாரை என்ற அமைப்பிலே அமைக்கப்பட்டிருக்கிற கட்டிடம், அது நீக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த மூன்று இடங்களிலே சுழிபுரத்திலேயும் ஒரு வல்லரசுகளை நாட்டினதா, பராள விநாயகர் கோயில் அடியில, மாதகல்லையும் ஒன்று நாட்டி இருக்கா, இங்கேயும் ஒன்று நாட்டி இருக்காம் என்று சொல்லிக்கொண்டு போலியான மகாவம்சத்தினூடாக இந்த வரலாற்றை கடத்துகிற இந்த போலி சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்பு யுத்தத்துக்கு நாங்கள் முகம் கொடுத்து ஆகவே வேண்டும். ஆகவே தயவு செய்து இந்த பூமிக்கு இன்றைய தினம் மாலை வரை ஆறு மணி வரையிலே நடைபெற இருக்கிறது போராட்டம். நேற்று நாலு மணியிலிருந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரும் திரளாக வந்து இந்த போராட்டத்துக்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும். இந்த இன அழிப்பு நடவடிக்கைக்கு எதிராக, ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த இன அழிப்பு நடவடிக்கைக்கு எதிராக நாங்கள் ஒன்றிணைந்து போராட வேண்டும். நிச்சயமாக இந்த நிலத்தை, தாய்நிலத்தை மீட்பதற்கான போராட்டத்துக்கான தியாகங்கள் ஏற்கனவே நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த தியாகங்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு இருக்கிற இன்றைக்கு இருக்கிற பாதுகாப்பு. இந்த மண்ணிலே நடந்த அந்த போராட்டத்தினுடைய மாபெரும் தியாகமும் எங்கள் பொதுமக்கள் அழிந்து போய் அந்த பாதுகாப்பை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். தயவு செய்து உங்களுடைய உறவுகள், எங்களுடைய உறவுகள்லாம் இந்த மண்ணுக்குள்ள புதைந்து போயிருக்கிறார்கள். பெருந்திரளாக இந்த தையிட்டி மண்ணுக்கு வாருங்கள். இந்த போராட்டத்தை உங்களுடைய போராட்டமாக, எங்களுடைய போராட்டமாக சர்வதேசத்துக்கு நாங்கள் ஒரு பாரிய செய்தியை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. தயவு செய்து ஒரு பெருந்திரளாக வந்து இந்த சிங்கள இன அழிப்பு அரசினுடைய முழு முகத்தை நாங்கள் அம்பலப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன் தையிட்டி மண்ணிலிருந்து.
இந்த போராட்டம் வந்ததுக்குரிய காரணம் என்ன?
உண்மையில் இந்த தையிட்டி பகுதியில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான பரம்பரையாக வாழ்ந்த தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை விடுவிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அனுமதி அற்ற கட்டடங்களை கட்டி அனுமதி அனுமதி அளித்தவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி வருகின்றது. சாதாரணமாக த தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த காணியை அபகரித்து அநியாயமான முறையில் அவர்களுக்கு அவருடைய காணிகளை அபகரித்துள்ளார்கள். எனவே இந்த காணிகளை தயவு செய்து இந்த இன்றைய அரசாங்கம் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கு இந்த நல்ல தீர்வை பெற்று இவருடைய காணிகளை வழங்க வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு, நான் இன்று பத்திரிகையில் பார்த்தேன், அமைச்சர் நலிந்த திசாநாயக்கா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், அதாவது பலஸ்தீன மக்கள் பலஸ்தீன மக்கள் பலஸ்தீனத்துக்கு சொந்தமான காணிகளை இஸ்ரேல் அபகரித்ததை நாங்கள் வன்மையாக கண்டித்து அதற்காக குரல் கொடுப்போம் என்ற வாசகத்தை நான் இன்று பத்திரிகையில் பார்த்தேன். அதே போன்று இங்கே இலங்கையிலே இப்படியான ஒரு அநியாயம் தமிழ் மக்களுக்கு நடந்ததை நான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே எனவே இதற்கான ஒரு நல்ல தீர்வை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய பெயர், நீங்கள் எங்க இருந்து வாரீங்க?
நான் யாழ்ப்பாணம் இருந்து வரேன்.
யாழ்ப்பாணம். உங்களுடைய பெயர்?
சரஃபுல் அனாம்,
நீங்க ஒரு சமூக செயற்பாட்டாளர்
முன்னாள் மாநகர சபை உறுப்பினர், யாழ்ப்பாணம்.
உறுப்பினர். யாழ்ப்பாணமா? யாழ் மாநகர சபை. நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
இல்ல நீங்க இங்க ஒருத்தர் இருக்கிறார் தானே, ஜேவிபி பிரதான நபர் சந்திரசேகரன் ரைட், இன்றைக்கு இங்க ஒரு அதிகாரம் படைச்ச நபரா இருக்கிறார். தயவு செய்து அவர் எங்க சந்திச்சாலும் கேளுங்க, இதுதான் அவங்களோட நீதியாண்டு முதல்ல கேளுங்க. அவங்களோட வேற எந்த இதுக்கும் அனுமதிக்க வேணாம். ஏதோ உலகத்திலேயே நீதி வாய்ந்தவர்களாகவும் இடதுசாரிய தத்துவம் பேசுறவங்க தங்களை காட்டிக்கொள்றவர்கள் எந்தவித நீதியமற்றவர்களாக ஒரு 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 ஆவணம் இல்லை இவங்களோட கையில. ஒரு வீதியை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை, ஒரு ஊடகவியலாளரை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை. இது வெறுமனே தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யறாங்க. இப்ப அதிகார துஷ்பிரயோகம் ஒன்றுதான் நீங்க இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இப்ப அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டது யாரால? இந்த அரசால. இந்த அரசை ரெப்ரசென்ட் பண்ற நாலு பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த நாலு வெங்காயங்கள்ட்ட எங்க கேளுங்க, இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியான். எங்க கண்டாலும் கேளுங்க. இங்க இருந்த வாக்கு போட்ட மக்கள் முதல்ல வெக்கப்படும். இந்த மாதிரியான அதிகார போக்கையும் இந்த மாதிரி அக்கிரம போக்கையும் தான் இவ்வளவு காலம் கண்டிருக்கிறோம் நாங்க. இதான் தொடர்ச்சி தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. அப்ப இந்த அரசாங்கங்கள் இருக்கிற நபர்களை கண்டு அவர்கள எம்பி மாரை கண்டு நீங்கள் உடனே கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, எங்க சந்திச்சாலும் இந்த விசற்கூத்துகளை காட்டாம முதல்ல சனத்துக்கான நீதியை வழங்க சொல்லுங்க. ஒரு நாடு நீதி இல்லாத நாட்டிலே எதுவுமே உருப்படியா இருக்காது. ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் சமனா இருக்கக்கூடிய சட்டம் தையிட்டில இருக்கிற மக்களுக்கு மட்டும் வேறொரு வகையில இருக்கின்ற இது என்ன நாடு? ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எப்பவுமே வேற தான் இருக்கு. ஏதாவது ஒரு சட்டம் உங்களுக்கு வேலை செய்தா? அல்ல இதுல இருக்கிற இந்த போலீஸ் எவனாவது ஒரு இந்த பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டலுமா? இதுல நிக்கிற இதுல நிக்கிற மோட்டு போலீஸ்காரன் வீட்டு காணிக்கல போய் நான் ஒரு வியாழையை கட்டிட்டு இவனை வெளியே போக சொல்லலுமா? ஆனா இவன் வந்து ஒரு சட்டவிரோதமா கட்டப்பட்டதுக்கு சட்டத்தை பாதுகாக்கிற உடையை போட்டுட்டு வந்து பாதுகாப்பு வழங்கிட்டு நிக்கிறான். இது சரியா? இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியவன், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கான். இந்த நாட்டில் இதானே நடக்குது. இதை யார் தட்டி கேட்கிறது? இதை தட்டி கேட்கிற ஆட்களை நோக்கி எவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க. யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிகாரத்தையும் இந்த அரசாங்கத்தையும் நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும். எப்பவுமே கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது? போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும்.
சோ தயவு செய்து இந்த ஊடக துறையில இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆதரவாளர்கள் இந்த விடயங்களை எடுத்து செல்லுங்க. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெரலிகள், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெரலி கூட்டங்கள்ட்ட காணேக்கல இந்த விஷயங்களை எடுத்து உண்மையா நீங்க சொல்லணும். வேண்டா, இது ஒரு இது ஒரு இனி இல்லைன்னா மோசமான ஒரு ஆக்கிரமிப்பும் அராஜகம். இந்த அராஜக போக்குக்கு ஒரு பொழுது நாங்கள் இசைந்து போகக்கூடாது என்ற விஷயத்தை நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக் கொடுங்க. நன்றி.
போராட்டம் வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையிலே சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது, பௌத்த மதத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் சிங்கள மக்களை எங்களுடைய சகோதரர்களாக பார்க்கின்றோம். பௌத்த மதத்தை அதியுச்ச அகிம்சையை போதிக்கின்ற மதமாக பார்க்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். எங்களுடைய விடுதலை போராட்டம் உச்சம் பெற்றிருந்த காலத்திலே கிளிநொச்சியிலே அந்த நேரத்தில் ஒரு விகாரை அமைய பெற்றிருந்தது. அந்த விகாரையிலே ஒரு விகாராதிபதி தனித்திருந்திருந்தார். அந்த விகாராதிபதிக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய விசேட பணிப்பின் பேரில் உணவுப் பொருட்களும் போதிய பாதுகாப்பும் வழங்கப்பட்டு உரிய கௌரவமும் மதிப்பும் அந்த விகாரைக்கும் விகாராதிபதிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனினால் வழிநடத்தப்பட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய மக்கள். அந்த தலைவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் இது விகாரையே கிடையாது. மாண்புமிகு மரியாதைக்குரிய புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிரானது. புத்த பகவான் அகிம்சையை போதித்தார். ஆனால் இங்கே ராணுவமும் ஒரு விகாராதிபதியும் புத்த பெருமானுடைய போதனைகளை மீறி அகிம்சையை குழி தோண்டி புதைத்து எமது மக்களினுடைய காணிகளை சுவீகரித்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, இந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால், இங்கு வந்திருக்கின்ற இந்த மக்களினுடைய உணர்வுகளை நீங்கள் புரிவீர்களாக இருந்தால், எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் எங்களோடு சேர்ந்து போராடுவீர்கள், நீங்களும் எங்களுக்காக குரல் கொடுப்பீர்கள், நீங்களும் எமது மண்ணுக்காக எம்மோடு சேர்ந்து குரல் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டும். எதிர்காலத்திலே நீங்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம். அதே நேரத்திலே வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். வடமாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து வாங்குகின்ற சம்பளத்துக்கு மேலால் சேவகம் செய்யாதீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் எதிர்காலத்திலே ஆளுநர் பதவி தேவைப்படலாம். அதற்காக எமது மக்கள் சொல்லாத விடயங்களை, அப்பட்டமான பொய்களை சொல்லாதீர்கள். கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள். யார் உங்களுக்கு உடன்பட்டது? இங்கே முழு மக்களும் இங்கே திரண்டிருக்கிறார்களே. மாற்று காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை.
மாற்று காணிகளை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே ஏற்கப் போவது கிடையாது. ஏனென்றால் இது எங்களுடைய காணி, உணர்வு பூர்வமான காணி. நான் ஆளுநர் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு உறவினர், உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய பிள்ளையோ காணாமல் போயிருந்தால் உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா? அதே போல உணர்வு பூர்வமானது என்னுடைய காணி, என்னுடைய அப்பன், ஆத்தா, பாட்டி, முப்பாட்டன் வாழ்ந்த காணி. ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்கின்றோம், மாற்று காணி என்று எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். இது இனத்தினுடைய கோரிக்கை, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கை. மீண்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, புத்த பெருமானுக்கு எதிரானவர்கள் அல்ல. உண்மையில் பௌத்தத்தின் அடிப்படையில் அண்ணன் தியாக தீபம் காட்டிய அகிம்சையின் வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இலக்கு ஒன்று, இனத்தின் விடுதலை. இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்படுகின்ற வரை நாங்கள் போராடுவோம்.
பேரால் சிங்கள பௌத்தம் ஆக்கிரமித்திருப்பது தமிழர்களை பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக இந்த தையிட்டி கிராமத்திலே வாழ்ந்த மக்களை ஏமாற்றி இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என குறிப்பிட்டு அந்த பகுதிக்குள் மக்களை போக விடாமல் தடுத்து வைத்துக்கொண்டு இந்த பகுதியிலே ரகசியமாக, அதிலும் தொற்று நோய் கொரோனா உருவாக்கப்பட்ட காலத்திலே இராணுவ தளபதியினுடைய தலைமையில் இராணுவத்தினரை வைத்து இந்த விகாரையை தமிழ் மக்களுடைய காணியிலே அமைத்திருப்பது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாகும். அதனால்தான் சட்டம் என்பது இந்த நாட்டிலே நீதியானதாக சமமானதாக இருந்தால் அது எல்லோருக்கும் உரியதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக டம்புள்ளையில் இருந்த காளி கோயில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஆலயத்தை அது சட்டத்துக்கு புறம்பானது என கூறி பௌத்த விக்குமாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இரவோடு இரவாக இடித்தளிக்கலாம் என்றால், யுத்தத்துக்கு பிற்பாடு கடந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்குள், ஒரு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்குள் கட்டப்பட்ட இந்த விகாரையை ஏன் சட்டத்தின் பிரகாரம் இடிக்க முடியாது என்ற கேள்வியைத்தான் நாங்கள் கேட்டிருந்தோம். இப்பொழுதும் அதைத்தான் கேட்கிறோம். ஏனென்றால் இது தமிழர்களுடைய காணி, அவருடைய சொந்த நிலம், அவர்கள் வாழுகின்ற நிலம். இங்கே விகாரைக்கென ஒதுக்கப்பட்ட அல்லது விகாரை இருந்த நிலத்திலே விகாரையை கட்டியிருந்தால் யாரும் அதை பற்றி கேட்கப் போவதில்லை. இந்த இடம் எங்களுடைய பூர்வீக நிலம். இந்த விகாரையை மையப்படுத்தி இதனை சுற்றி இப்பொழுது பதினாலு ஏக்கருக்கு மேற்பட்ட காணியை, ஏக்கர் காணிகளை, பதினாலு ஏக்கர் காணிகளை மீண்டும் கபலீகரம் செய்ய பறிக்க முயற்சிப்பது மிகப்பெரிய அராஜகம். ஆகவே இந்த அராஜகங்களுக்கு எதிராகத்தான் இன்று மக்கள் காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒன்று திரண்டு தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நீண்ட காலமாக பல பேருடைய முயற்சியினாலும் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் இன்னும் இது விரிவடைய வேண்டும். அரசாங்கம் இதனை சரியான முறையில் அணுக வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற அரசு நடுநிலையோடு இருக்கிறது, சிஸ்டம் சேஞ்சை உருவாக்குகிறது, மாற்றத்தை பற்றி சிந்திக்கிறது என்றால் இந்த மக்களுடைய காணியை உடன் விடுவிக்க வேண்டும். அவர்களுக்கு விடுவித்து உறுதிமொழியை சொல்ல வேண்டும். இழுப்பு அல்லது இழுப்பு சாய்ப்பாக தாங்கள் ஏற்ற இறக்கமாக கதைப்பதை நிறுத்தி நீதியை வழங்குவதற்கு தயாராக வேண்டும். கொழும்பிலே கூட பல விகாரைகள் இரவோடு இரவாக இடிக்கப்பட்டிருக்கின்றன, தேவைகள் பொறுத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் தமிழர்களுடைய பல இடங்களில் கோயில்கள் சட்டத்துக்கு உட்பட்டு கட்டப்பட்டிருந்தாலும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் தாண்டி இங்கே தமிழருடைய நிலத்தை பறித்திருப்பது மிகவும் அடாத்தானதும் அபாயகரமானதும். ஆகவே நாங்கள் மீண்டும் அரசிடம் சர்வதேச சமூகத்திடமும் வைக்கிற கோரிக்கை இது தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சியிலே இரணமடு கனகாம்பியம்மன் கோயிலுக்கு முன்னால் இன்னொரு விகாரை பிரமாண்டமாக எழும்பிக் கொண்டிருக்கிறது. இதனை விட நிலாவளி என்கிற திருகோணமலையிலே தமிழர்கள் பூர்வீகமாக வாழுகின்ற தமிழர்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு பிரதேச செயலாளர் பிரிவிலே முப்பத்தொரு விகாரைகள் கட்டப்படுகிறது. இவையெல்லாம் தமிழர் நிலங்களை பறிப்பதற்காக செய்யப்படுகின்ற மிகப்பெரிய முயற்சிகள். இவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு முயற்சியினுடைய கட்டம் இன்று மக்களுடைய இந்த திரட்சி. இது தொடரும். அரசாங்கம் இதற்கான நீதியை, நியாயமான முடிவை முன்வழங்க முன்வர வேண்டும். வழங்க தவறினால் அது இன்னும் ஒரு விளைவையும் அல்லது இந்த நாட்டிலே நீதியற்ற சிங்கள அரசினுடைய முகத்தை இன்னும் துலாம்பரமாக காட்டும். நாங்கள் நீதியான அரசாக இந்த அரசு இருக்கும் என்றால் நீதி வழங்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
தையிட்டி பகுதியில் கடந்த எண்பத்தி அஞ்சுக்கு பிற்பாடு அந்த யுத்த சூழல் காரணமாக ஸ்ரீலங்கா இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்து ஆக்கிரமிப்பின் பொழுது இந்த பகுதியிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இன அழிப்பு யுத்தம் முடிவடைந்த பிற்பாடு வள்ளிவடக்கிலே பல இடங்கள் மீள்குடியேற அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் தையிட்டி பகுதியில் கணிசமான இடங்கள் மீள்குடியேற அனுமதிக்கப்படவில்லை. அவை தொடர்ந்து இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டு பிரதேசங்களாகவே இருந்தது. இவ்வாறு இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிக்குள் ஒரு சட்டவிரோத விகாரை கட்டுமானம் ஒன்று கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த விகாரை கட்டப்படுகின்றது என்கின்ற, இதற்காக அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு தகவல் அறிந்த உடனேயே ஒரு ஒரு இரண்டு நாட்களுக்குள்ளேயே தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அப்பொழுது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நிலையிலே நாங்கள் இந்த விவகாரத்தை நான் பேசு பொருளாக்கி சபையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் சம்மதத்தோடு இந்த சட்ட இது சட்டவிரோத கட்டுமானம், குறிப்பாக பிரதேச சபையினுடைய நிர்வாகத்தோடு தொடர்பட்டவர்கள் கட்டடங்களுக்கு அனுமதி பெறப்படவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருந்ததோடு காணி தனியார் காணி என்பதையும் அங்கே வெளிப்படுத்தி ஒத்துக்கொண்டார்கள். அதே போன்று பிரதேச செயலாளரும் தனியார் காணியிலே தான் இந்த கட்டுமானம் நடைபெறுகிறது என்பதை ஒப்புக்கொண்டிருந்தார். அந்த அடிப்படையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் தடுத்து நிறுத்தப்பட உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், அத்தோடு இந்த காணிகள் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் அங்கே முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கைகள் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு பாரப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அங்கே வலியுறுத்தப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த விடயம் பேசுபொருளாக்கப்பட்டிருந்தது.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலேயே நாங்கள் இந்த தெல்லிப்பளை கூட்டம் நடைபெற்ற ஒரு இரண்டு வாரங்களுக்குள் அது நடைபெற்றிருந்தது. அவ்வாறான ஒரு அந்த கூட்டத்திலும் கூட அங்கே யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். எல்லோருமே இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்பதையும் தனியார் காணியிலே உறுதி காணிகளிலே கட்டப்படுகிறது என்பதும் அது ஒரு ஆக்கிரமிப்பு சின்னமாக கட்டப்படுகிறது, அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை வலியுறுத்தி இருந்தார்கள். பிரதேச செயலாளரும் அந்த கருத்தை, அதாவது தனியார் காணி என்பதை உறுதிப்படுத்தி இருந்தார். அரசாங்க அதிபர், மாகாண ஆளுநர் மற்றும் அங்கிருந்த இராணுவ அதிகாரிகள் உள்ளிட்ட சகல துறை சார்ந்தவர்களும் இருக்கக்கூடிய வகையிலே அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இது விகாரை கட்டப்படுகின்ற தொடக்கத்திலிருந்தே நாங்கள் இதை எதிர்த்திருக்கின்றோம். அவ்வாறான அந்த முடிவுகளை மீறி இராணுவத்தினருடைய உயர் பாதுகாப்பு பிரதேசத்துக்குள் இருந்த இந்த பகுதிக்குள்ளே மிக இரகசியமான முறையில் இவர்கள் இந்த கட்டுமானத்தை கட்டியெழுப்பி இருந்தார்கள். அதனால் அது பொதுமக்களுக்கும் தெரிய வரவில்லை, எங்களுடைய கவனத்திற்கும் அது வரவில்லை. ஆனால் அது கட்டப்பட்டு அது அது ஒரு விகாரையாக திறப்பு விழா செய்வதற்கு இவர்கள் தயாராகி கொண்டிருந்த நிலையிலே தான் காணி உரிமையாளர்களுக்கு அந்த விடயம் தெரிய வந்த நிலையிலே அவர்கள் எல்லோரும் திரண்டு இதற்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்று ஆரம்பித்திருந்தார்கள். அந்த வேளையிலே எங்களுடைய ஆதரவையும் அவர்கள் கோரியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் தேதியிலே இந்த இடத்திலே அந்த திறப்பு விழாவுக்கு முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அதுக்கு முதல் நாளில் ஆரம்பித்து பௌர்ணமி தினங்களிலே நடைபெற்று வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் நாடாளுமன்றத்திலும் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். அதே நேரம் பாராளுமன்றத்திலே நடைபெற்ற அமைச்சு ஆலோசனை குழு கூட்டங்களிலும் நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். ஆனாலும் வந்து இதுவரைக்கும் அந்த காணிகள் கையளிக்கப்படவில்லை. இந்த நிலையிலே கடந்த ஜனவரி முப்பத்தோராம் தேதி யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலே நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த விடயத்தை எழுத்து மூலமும் கொடுத்து கேள்வியாகவும் எழுப்பியிருந்தார். இந்த இது சட்டவிரோதமான கட்டடம், இது கட்டப்படு ஆரம்பிக்கப்படுகின்ற ஓரிரு நாட்களிலேயே தெல்லிப்பளை பிரதேச செயல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நாங்கள் இதை எதிர்த்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் பிரதேச செயல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினாலேயே எடுக்கப்பட்டிருந்தது என்பதும், யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் இது சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது என்பதனையும் அதிலே ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்தி அந்த முடிவுகளை மீறி இரகசியமான முறையிலே இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பகுதிக்குள் இந்த கட்டுமானம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இது சட்டத்தின் ஆட்சியை நீங்கள் நடைமுறைப்படுத்துவது என்று சொல்லி சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகளை தனியாரிடம் ஒப்படை ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக மக்களுடைய நலன்களை பேண வேண்டிய வடக்கு மாகாண ஆளுநர், அதுவும் முன்னாள் யாழ்மா யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்தவர், மக்கள் மத்தியிலே ஒரு மிகுந்த நன்மதிப்பை கொண்டிருந்த வேதநாயகன் ஐயா அவர்கள் ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு கருத்தை அந்த இடத்திலே ஜனாதிபதிக்கு சொல்லியிருந்தார். அதாவது மக்கள் அந்த விகாரைக்கு பதிலாக மாற்று காணியை பெற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் நல்ல வேளையாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அரசாங்க ஆளுநருடைய கருத்து தவறானது, உண்மைக்கு புறம்பானது, மக்கள் மாற்றுக்காணியை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்ற விடயத்தை அங்கே பதிவு செய்து அந்த கருத்தை மறுத்திருந்தார் வந்து. ஆனால் துரதிருஷ்டவசமாக யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டுமானத்தை அகற்ற தேவையில்லை, அதை அப்படியே வைத்துக் கொண்டு வேறு நட்ட வீடுகளை வழங்கலாம், மாற்றுக்காணிகளை வழங்கலாம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இருந்தாலும் கூட மக்கள் அந்த கருத்துக்கள் எதையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இந்த நிலையிலேதான் இந்த விடயம் ஒரு மேலும் ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வந்து அகில இலங்கை பௌத்த சம்மேளனம் என்ற ஒன்று ஒரு அமைப்பினுடைய தலைவர் ஒரு கடிதம் ஒன்றை அரசாங்க அதிபருக்கு அனுப்பியிருக்கிறார். அதிலே ஏற்கனவே தாங்கள் எட்டு ஏக்கரை அளந்திருப்பதாகவும் இன்னும் பதினாலு ஏக்கர்கள் வந்தவர்களுக்கு தேவை என்ற அடிப்படையிலே அவருடைய கடிதம் அமைந்திருக்கிறது. என்று சொன்னால் இது இந்த பிரதேசம் முழுவதையும் அவர்கள் ஒரு பௌத்த சிங்களமயமாக்குகின்ற ஒரு நோக்கத்தோடு அந்த கடிதத்தை எழுதியிருப்பதை அந்த கடிதத்தின் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே பெருத்த ஒரு அச்சத்தையும் பயத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் ஏற்கனவே இந்த அவர்கள் பிடித்து வைத்திருக்கிற நூற்றி இருபது பரப்பு காணிகளையும் விட வேண்டும் என்று சொல்லி மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அதற்கு மேலதிகமாக இன்னும் பல ஏக்கர் காணிகளை வந்து தாங்கள் தங்களுக்காக தாங்கள் தங்களுக்கு அது கிடைக்க வேண்டும் என்று அவர் அரசாங்க அதிபருக்கு கடிதம் எழுதுகிறார் என்று சொன்னால் இந்த பிரதேசம் முழுவதையும் அவர்கள் கையகப்படுத்த போகிறார்கள் என்பதைத்தான் அது காட்டுகிறது. அந்த இடத்திலே தான் பல்வேறுபட்ட அமைப்புகளும் பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளும் இந்த தையிட்டி மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட தரப்பினரும்.